Friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்கள் காட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கருப்பனார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு சேவல் காவல் கொடுத்துட்டு நம்ம கறி குழம்பு சாப்பிடல. ஃபஸ்ட்டு வாங்க. இதுதாங்க எங்களுடைய கருப்பனார் கோயில். எங்களுடைய அம்மா வீட்டில் இருக்குது. அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு 4-5 ஏக்கரா காட்டுக்கு இது பொதுவான கோவில். எல்லோரும் இங்கே வந்து சாமி கும்பிடுவாங்க. ஒவ்வொரு அறுவடையும் எடுத்ததுக்கப்புறமா ஒரு ஒரு அறுவடையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி வந்து இந்த கருப்பனார் கோயிலுக்கு காவல் கொடுத்துட்டு தான் வந்து எல்லோரும் விவசாயம் பண்ணுவாங்க. அதனால் நாம் வந்து இந்த டைம் வந்து சாமிக்கு ஒரு சின்ன காவல் கொடுத்துட்டு நம்மளுடைய கறி விருந்தை ஸ்டார்ட் பண்ணுவோம். சூடம் பற்றிலாம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு அந்த பக்கம் வந்து கன்னிமா இருக்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு கோழி அறுத்தாச்சு. கோழி அறுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறோம். சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டுட்டு போகலாம்.
சாமி கும்பிட்டாச்சு. போயிட்டு நல்லா கோழி குழம்பு அடித்து சாப்பிடலாம்.
அம்மா ஆல்ரெடி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டாங்க. மசாலா எல்லாமே வீட்டில் அரைச்ச மசாலா தான். நாங்கள் வந்து 2 பேரும் சேர்ந்து கோழியை வந்து கட் பண்ணி க்ளீன் பண்ணியாச்சு. இது தேங்காய் பேஸ்ட்டு, இது அந்த அரைச்ச மசாலா பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வணக்கிறதுக்கு தேவையான தக்காளி, வெங்காயம், பட்டை கிராம்பு, கருவேப்பிலை எல்லாம் ரெடி. இப்போ வந்து அம்மா செய்ய போகிறாங்க. செஞ்சு நமக்கு நாட்டுக்கோழி குழம்பு விருந்து வைக்க போகிறாங்க. பாருங்கள், அடுப்பில் செஞ்ச நாட்டுக்கோழி குழம்பு. நம்ம வந்து வீட்டில் குக்கரில் வச்சா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக வராதுங்க. பட் வெளியில் வந்து அடுப்பில் விறகுல வச்சு செஞ்சோம் அப்படின்னா நம்ம நல்லாவே செய்யலைனா கூட சூப்பராக டேஸ்ட்டாக வருங்க. இயற்கை முறையில் செஞ்சோம் அப்படின்னா.
அடுத்தது பட்டை கிராம்பு, அடுத்தது தக்காளி, அடுத்தது பெரிய வெங்காயம். ம். என்கிட்ட அவங்க நல்லா பழக்கிட்டேன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு ஒரு 2 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறமா நல்லா கிளறி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், கறியெல்லாம் நல்லா உருண்டு வந்துருச்சு. இப்போ அரைச்சி வச்சுருந்த மசாலா எல்லாத்தையும் சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்து அம்மா ஊற்ற போகிறாங்க. நம்ம வந்து தனித்தனியாக ஒன்று ஒன்றா போட்டு வணக்குவோம். பாருங்கள், அம்மா அப்படியே எல்லாத்தையும் உள்ளே மொத்தமாக போட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா காரமாக சூப்பராக.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இதை உள்ளே ஊற்றிட்டு நல்லா வேகிற வரைக்கும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டா இயற்கை முறையில் நாட்டுக்கோழி குழம்பு வந்து எங்கள் அம்மா ஸ்டைலில் ரொம்ப சிம்பிளாக சூப்பராக முடிஞ்சிருச்சுங்க. இப்போ இது வேகிறதுக்கு உண்டான டைம் மட்டும்தான் நமக்கு, மற்றபடி இதில் எந்த வேலையும் கிடையாது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வெந்து முடிச்சோடனேயுமே நம்ம சூப்பரான குழம்பு சுவைச்சு சாப்பிடலாம். பாருங்கள், நரனுக்கு இலை போட்டு கறியை வந்து தனியாக வறுத்துட்டாங்க. வறுத்துட்டு முட்டை கிட்ட எல்லாம் போட்டு வச்சாச்சு. நருண் ஐயா சாப்பிட்டுட்டு சூப்பர் அப்படின்ட்டார். அம்மா வீட்டில் சூப்பரான சாப்பாடு சாப்பிட்டாங்க.